சுசக்ர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் கையிலே புன்னை பூவோடு நாம் இப்போது காத்திருக்கிறோம் மனத்திரையில் காட்சி பெரியாழ்வார் யசோதை இதுவரை ஐந்து புஷ்பங்களை கண்ணனுக்கு சூட்டி விட்டாள் ஆறாவதாக புன்னை பூவை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு வாடா கிருஷ்ணான்னு கூப்பிட்டா இப்ப கிருஷ்ணன் சொல்லிட்டான் அம்மா எதா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் உனக்காக பொறுமையா அஞ்சு பூ நான் சூடிண்டேனா இல்லையா நான் முதல்ல குளிக்கவே வரமாட்டேன்னு நீதான் மல்லு கட்டி மன்றாடி மஞ்சனமாட்டி அப்புறம் சீவி முடித்து சிங்காரித்து முதல் பாட்டுல செண்பகப்பூ ரெண்டாம் பாட்டுல மல்லிகைப்பூ மூணாம் பாட்டுல பாதிரிப்பூ நாலாம் பாட்டுல மறிக்கொழுந்து அஞ்சாம் பாட்டில் செங்கழு நீர் பூன்னு அஞ்சு புஷ்பங்கள் சூட்டிட்ட இத்தோடு என்னை விட்டுடு அதனால இதுக்கு மேலே சும்மா பூச்சி விட்டவா பூச்சி விட்டவான்னு இன்னும் எவ்வளோ கூப்பிடுவேன் அப்படின்னு தான் கிருஷ்ணன் பெரியாழ்வார் யசோதை சொல்றா அப்படி இல்லைடா குழந்தை உன் திருமே நீ ரொம்ப களைச்சு போயிருக்கு பர்ற ரொம்ப வாடி போன மாதிரி இருக்க இவ்வளவு வாடி போயிருக்கேன்னா கொஞ்சம் அந்த வாட்டம் எல்லாம் தீர்றதற்காக புண்ணைப்பூ வைத்திருக்கிறேன்னு சூட்டிக்கொள் இந்த புண்ணைப்பூவை சூடிண்டன்னா உன்னுடைய வாட்டம் களைப்பு டயர்ட்னஸ் எல்லாமே போயிடும் அதற்காக வா என்று யசோதை அழைக்கிறாள் இதுல ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் நாம நன்றாக கவனிக்க வேண்டும் ஒன்று பகவானுக்கு அப்படி டயர்ட்னஸ் ஃபெட்டிங் களைப்பு அதெல்லாம் வராது ஆனா பெரியாழ்வார் யசோதை பொங்கும் பரிவாலே அச்சோ பகவானுக்கு வந்துடுமோன்னு பரிந்து பதறி இந்த புன்னைப்பூவை சூட்டிக்கொண்டு வாட்டம் தீரப்பெறுவாய் என்று சொல்கிறாள் அப்போ இந்த பக்தியின் உச்சத்திலே வரக்கூடிய பரிவு என்று புரிந்து கொள்ள வேண்டும் ரெண்டாவது விஷயம் கண்ணபிரான் யசோதை ஆயர்பாடி எல்லாம் பிரிந்து மதுராவுக்கு போய் கம்சன வதம் பண்ணானே அந்த சரித்திரத்தையும் இப்பவே யசோதை பாடுவதாக வருகிறது அது எப்படிப்பா யசோதை நீராட்டும் போது அவன் அப்ப கம்சனெல்லாம் வதமே பண்ணலையே யசோதையெல்லாம் விட்டு பிரிஞ்சு போய்த்தானே கம்சனை வதம் பண்ணான் அப்படின்னு இந்த பாட்டை பார்ப்பவர்களுக்கு தோன்றலாம் அந்த யசோதைக்கு அந்த விஷயம் தெரியாம இருக்கலாம் ஆனா இங்கே பாட்டு பாடுவது பெரியாழ்வார் யசோதை பெரியாழ்வார் யசோதைக்கு முக்காலமும் தெரியுங்கிறதுனால பின்னாடி நடக்கும் விஷயத்தையும் பெரியாழ்வாரி யசோதை இப்போதே பாடுகிறாள் என்று புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா முதல்ல இந்த டவுட் எல்லாம் கிளியர் பண்ணாதான் அனுபவம்ங்கிறது நன்னா கிடைக்கும் நாம இப்படியே ஆராய்ச்சி சந்தேகம் ஐயங்களையே வச்சுட்டு இருந்தோம்னா அந்த பாசுர அனுபவங்கிறது நமக்கு கிடைக்காம போயிடும் அதனாலதான் இந்த ரெண்டையும் கொஞ்சம் தூக்கி அந்த வச்சிருவோம் ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்லியாச்சு இப்போ பாசுரத்துக்குள்ளே நுழைகிறோம் ஆறாவது பாசுரம் நம் கையிலே புன்னைப்பூ எதிரே புருஷோத்தமன் கண்ணபிரான் நம் பெருமாள் நம்மூர் பெருமாள் குட்டி கிருஷ்ணனா நிக்கிறார் அஞ்சு புஷ்பங்கள் சூட்டினார் ஆறாவது புஷ்பம் புன்னைப்பூ வாங்க கிருஷ்ணனை கூப்பிட்டு அவனுக்கு சூட்டி விடுவோமா வாருங்கள் பாசுரத்தை சேவிப்போம் எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய்கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கென மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே பூச்சூட்ட வாராய் எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய்க்கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கென மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சுவிட்ட வாராய் என்பது பாசுரம் இப்ப யசோதை சொல்றா கிருஷ்ணா நீ ரொம்ப களைச்சு போயிருக்க வாட்டம் தீரணும்னா இந்த புண்ணை பூவை சூடிக்கோன்னா கிருஷ்ணன் கேட்டானா வாட்டமா எனக்கா வாட்ட சாட்டமா இருக்கும் எனக்கு வாட்டம் என்பது வருமா என்னமா சொல்றேன்னு கேட்டான் கிருஷ்ணன் யசோதை சொன்னா அடப்போடா நீ காலமாட்டோட சண்டை போட்டியே நப்பின்னை அதாவது யசோதையின் சகோதரன் கும்பன் யசோதையின் சகோதரன் கும்பனுக்கு பிறந்த மகள் நப்பின்னை அவள் மகாலட்சுமியின் வடிவமான நீலாதேவி தாயாரின் அம்சம் அந்த நப்பின்னை என்ற மாமன் மகள் யசோதைக்கு சகோதரன் கும்பன்னா கிருஷ்ணனுக்கு தாய் மாமன் அந்த தாய் மாமன் மகள் முரப்பொண்ணு நப்பின்னைய கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக ஏழு காளைகளை அடக்கினான் கண்ணன் ஏன்னா அந்த கும்பன் ஒரு கண்டிஷன் போட்டு வச்சிருந்தான் எங்கிட்ட ஏழு காலமாடு இருக்கு இந்த ஜல்லிக்கட்டுல காளை அடக்கிற மாதிரி என்னுடைய ஏழு காளைகளையும் யார் அடக்குகிறார்களோ அவர்களுக்கு தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னா கிருஷ்ணா நீ என்ன பண்ண எருதுகளோடு எருது அப்படின்னா காளை மாடுன்னு அர்த்தம் எருதுகளோடு அப்படின்னா அந்த ஏழு காளை மாடுகளோடு கும்பன் தன் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு வீரத்துக்கு அடையாளமாக எந்த ஏழு காளை மாடுகளை அடக்கணும்னு சொன்னானோ அந்த எருதுகளோடு அந்த ஏழு காளை மாடுகளோடு பொருதி பொருதி என்றால் போர் புரிகின்றாய் அர்த்தம் எருதுகளோடு பொருதி என்ற அந்த காலமாட்டோடு போய் நீ சண்டை போடுகிறாயே அப்போது உனக்கு களைப்பு ஏற்படாதான் தான் இந்த இடத்துல மணவாள மாமுனைகள் அழகா வியாக்கியானம் பண்றார் கிருஷ்ணன் முன்பே அந்த காலமாடுகளோடு சண்டை போட்டுட்டான் அது கடந்த காலம் பாஸ்டன்ஸ் ஆனா யசோதை என்ன பண்றா எருதுகளோடு பொருதாய் சண்டை போட்டாய்னு சொல்லல பொருதி சண்டை போடுகிறாய்னு சொன்னாலும் சண்டை போட்டாய்னு தானே சொல்லணும் ஏன் போடுகிறாய்னு பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லாம பிரசன்ட் டென்ஸ்ல கடந்த காலத்தில் சொல்லாமல் ஏன் நிகழ்காலத்தில் சொல்கிறாள்னா யசோதைக்கு பெரியாழ்வார் யசோதைக்கு கண்ணன் மீது அவ்வளவு பரிவுன்னு வியாக்கியானம் பண்றார் மாமுனிகள் ஒரு அம்மா என்ன பண்ணுவாளாம் ஒரு குழந்தை போய் விஷமம் பண்ணிட்டு வந்தா ஏன் விஷமம் பண்ணினேன்னு கேட்க மாட்டானோ ஏண்டா இப்படி விஷமம் பண்ணுகிறாய் ஏண்டா இப்படி பண்ற என்ன தாயை பொறுத்த வரைக்கும் அந்த விஷமத்தை இப்போதும் பண்ணிட்டே இருக்கான் அதனால குழந்தைக்கு ஆபத்து வந்துருமோ என்று அந்த பறிவு இருக்கும் நாமே கேட்போம் இல்லையா ஏண்டா இப்படி விழுகிறாய் ஒரு குழந்தை விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் ஏன்டா விழுந்தேன்னு அம்மா கேட்க மாட்டாலும் ஏண்டா இப்படி விழற அதாவது ஒரு முறை விழுந்தது அந்த தாய்க்கு மீண்டும் மீண்டும் விழுவது போல விழுந்து கொண்டே இருப்பது போல அந்த அம்மாவுக்கு வலிக்கிறது அதனாலதான் ஏன் விழுந்தாய்னு கேட்காம ஏன் விழுகிறாய் ஏன் விழுந்துண்டே இருக்க அப்படின்னு கேட்கற இல்லையா பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல அந்த பரிவோடு யசோதை சொல்றாளாம் எருதுகளோடு புருதி அந்த நப்பின்னைக்காக ஏழு காளைகளோடு சண்டை போட்டுன்டே இருக்கியே நீ எவ்வளவு களைத்து போயிருப்பாய்னா கிருஷ்ணன் சொன்னா இதுல என்னமா களைப்பு ஏற்பட போறதுன்னா அப்படி எல்லாம் சொல்லாதடா ஏதும் உளோபாய்க்கான் நம்பி இது எல்லா அம்மாவும் குழந்தைய பார்த்து சொல்றது உன் உடம்ப பத்தி நீ கவலையே பட மாட்டேங்குறடா ஏதும் அப்படின்னா கொஞ்சம் கூடன்னு அர்த்தம் ஈவன் ஏ லிட்டில் கொஞ்சம் கூட ஏதும் உலோபாய் உலோபாய் நான் விருப்பம் இல்லாமல் இருக்கிறாய்னு அர்த்தமா அழகாக வியாக்கியானம் பண்றார் லோபம் அப்படின்னா விருப்பம் பேராசை ஆசை அப் பற்று அப்படிங்கிற அர்த்தங்கள்ல வரும் உலோபாய் அப்படின்னா ஆசை இல்லாமல் இருக்கிறாய் ஏதும் உலோபாய் கான் அப்படின்னா நீ உன்னுடைய உடம்பு உன்னுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும் உன்னுடைய பிராணன் உயிர் தரித்திருக்கணும் இது எதிலையுமே ஏதும் உலோபா எதிலுமே வாட் வாட்டவர் திங் எது எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் கூட உலோபாய் உனக்கு ஒரு விருப்பமே இருக்காப்புல தெரியல ஏன்னா உடம்ப பாத்துக்கணும்னு நினைக்கிறவன் ஒத்த ஏழு கால மாட்டை அடக்கிறேன்னு போவானா ஒன்னொன்னா அடக்கிறேன்னாலும் போவான் நீ பாட்டுக்கு ஒரே நேரத்துல ஏழு காலை மாடுகள் தீம் போறேன்னா அப்ப ஏதும் உலோபாய் கான் உனக்கு எதிலையுமே ஒரு பற்று இருக்க மாதிரி தெரியலடா வாழணும்னு ஆசை இருக்க மாதிரியே தெரியல உடம்ப பார்த்துக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும் அந்த எண்ணம் இருக்க மாதிரியே இது எல்லாமாவும் குழந்தைய பார்த்து சொல்றது தானே யசோதையும் கிருஷ்ணனை பார்த்து சொல்லிட்டா ஏதும் உலோபாய் கான் உனக்கு கவலையே படமாட்டேங்கிறடா உடம்பு ஆரோக்கியம் பாத்துக்கணும் தெரிய வேண்டாம் பாத்துக்கவே மாட்டேங்கிற உலோபாய் கான் பாருடா இந்த மாதிரி இருக்கியே நம்பினா நம்பி என்றால் பொதுவா பரிபூர்ணமானவன் அர்த்தம் ஆனா ஒவ்வொரு நம்பி என்ற சொல்லுக்கும் மாமுனிகள் வித்தியாசமா வியாக்கியானம் பண்ணிட்டு வரார் இந்த நம்பிக்கு மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் நப்பின்னை மீது கொண்ட காதலிலே முழுமை பெற்றவன் நம்பினா பூரணமானவன் இல்லையா நப்பின்னை மீது பூரணமான காதல் கொண்டவனே அந்த காதல்னாலதான் உடம்பை கூட பேணாமல் அந்த ஏழு காளைகளோடு போரிட்டாய் அல்லவா அப்போ எருதுகளோடு பொருதி ஏழு காலமாடுகளோடு சண்டை போடுறியே ஏதும் உலோபாய்கான் உன் உடல் மீது அக்கறையே காட்ட மாட்டேங்கிறியே ஹெல்த்தையே பாத்துக்க மாட்டேங்கிறியே நம்பி நப்பின்னை மீது அவ்வளவு பரிபூர்ணமான காதல் கொண்டவனே அப்படின்னா யசோதை கிருஷ்ணன் சொன்னான் ஓ தான் நான் வாடி போயிட்டேன்னு நினைச்சியா அதெல்லாம் ஒரு மேட்டராமா நான் ஒரு ஆயன் இடையன் மாடுகளோடையே பழகிறவன் ஏழு மாடு அடக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமான்னா உடனே இப்ப பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணுறாலாம் பியூச்சர்ல பகவான் என்ன பண்ணுவாங்கிறது பெரியாழ்வார் யசோதைக்கு தெரியுமே ஏன்னா தான் யசோதையின் தன்மையில பாடுகிறார் அதனால கம்சவதத்தை சொல்லி எப்பா இந்த காலமாட்டை அடக்கிறது கூட பரவாயில்ல கம்சனோடு போரிட்டாயே அந்த கம்சனோடு போரிட்ட போது உனக்கு எவ்வளவு வாட்டம் ஏற்பட்டு இருக்கும் அதனாலதான் கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கூடு பாய்ந்தாய் உனக்கு எருதுகளோடு பொருதி ஏது மூலோபாய்க்கான் நம்பி மாட்டோட சண்டை போட்டது உனக்கு களிப்பு ஏற்படாமல் கூட இருக்கலாம் ஏன்னா ஆயர்கள் மாட்டோடையே பழகிறவா அது அண்ணன் தம்பி அடிச்சுக்கிற மாதிரி முடிஞ்சு போயிடும் ஆனா உன் தாய் மாமா முறுக்கு மீச வச்ச மொரட்டு மாமா கம்சன் அவனை அடிச்சியே அது உனக்கு எவ்வளவு களைப்பை கொடுத்திருக்கும் ஏன்னா அந்த கம்சன் எப்படிப்பட்டவன்னா உனக்கு நிறைய தீமை செய்யணும்னு நினைச்சான் கருதிய தீமைகள் கருதிய அப்படின்னா கம்சன் மனத்தில் கருதிய அவன் பிளான் பண்ணின கம்சன் கருதியன்னு புரிஞ்சுக்கணும் அதை அதனால பிராக்கெட்ல கம்சன் அப்படின்னு போட்டுக்கோங்க கம்சன் கருதிய கம்சன் உனக்கு நிறைய தீமைகள் செய்யணும்னு கருதினான் ஆனா நீ என்ன பண்ணனா கருதிய தீமைகள் அவன் உனக்கு என்னென்ன தீமைகள் செய்யணும்னு கருதினானோ அதையெல்லாம் செய்து அந்த செய்துக்கு முன்னாடி பிராக்கெட்ல நீன்னு போட்டுக்கோங்க கம்சன் கருதிய தீமைகளை கம்சன் உனக்கு என்னென்ன தீமைகள் செய்யணும் கருதினானோ நீ செய்து அதையெல்லாம் நீ அவனுக்கு உன்னை படுத்தணும் உன்னை உன்னை அழித்து உன்னை கொன்று இதை வேடிக்கை பார்க்கணும்னு அவன் நினைச்சான் அவன் உனக்கு என்ன பண்ணணும்னு நினைச்சானோ அதை நீ அவனுக்கு பண்ணிட்ட அப்போ கருதிய தீமைகள் கம்சன் உனக்கு கருதிய தீமைகளை செய்து நீ அவனுக்கு செய்து கஞ்சனை தமிழ்ல கம்சன் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை தமிழ்ல கஞ்சன் சொல்லுவார் அந்த கஞ்சனை கம்சனை கால் கொடு கால் கொடுன்னா கால் கொண்டு காலாலேன்னு அர்த்தம் கஞ்சனை கால் கொடு உன் காலாலே பாய்ந்தாய் அப்படின்னா உதைத்தாய்னு அர்த்தம் ஏன் பாயறதுன்னா ஜம்ப் பண்றது தானே வெறுமனை பாய்ந்தாய்னா ஜம்ப் தான் இது கால் கொடு பாய்ந்தாய் காலால் பாய்ந்தாய்னா இந்த கால் பாய்ந்து போய் உதைப்பது அதுதான் கால் கொடு பாய்ந்தாய் கம்சனை போய் உதைத்தாய் ஏன்னா மதுராவுல கம்சனுடைய அந்த சபை அதை நோக்கி கணவிரான் போனான் போய் என்ன பண்ணான்னா விஷ்ணு புராணத்தில் பராசர முனிவர் வர்ணிக்கிறார் கேசேஷு ஆக்ரிஷ்ய விகல கிரீட்டம் அவனீதலே கம்சனுடைய கேசத்தை பிடிச்சு கிருஷ்ணன் இழுத்தானோ இழுத்த வேகத்துக்கு அவன் கிரீடம் சரிஞ்சு கீழே விழுந்துருத்து கம்சனும் கீழே சாய்ந்தான் சகம்சம் பாத்தையா மாச தசியோபரி பபாத்தச கம்சனை அவனுடைய சிம்மாசனத்திலேருந்து கீழே தள்ளினதுக்கு அப்புறம் அப்படியே கம்சனை உதைப்பது போல அவன் மீது ரெண்டு திருவடிகளையும் பதித்தபடி கண்ணன் வந்து குதித்தான்னு பார்க்கிறோம் அதான் கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் உன் திருவடிகளாலே உதைத்தாய் காலாலே பாய்ந்தாய் காலாலே உதைத்தாய் உதைத்து அந்த கம்சனை முடித்தாயே அப்போ கருதிய தீமைகள் செய்து உனக்கு அவன் செய்ய வேண்டும்னு கருதிய தீமைகளை எல்லாம் செய்து நீ அவனுக்கு செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் அந்த கம்சனை திருவடியால் உதைத்து அப்படியே அவனை அழித்தொழித்தாயே அப்போது உனக்கு எவ்வளவு வேதனை எவ்வளவு வாட்டம் எவ்வளவு டயர்ட்னஸ் ஏற்பட்டிருக்கும் இருக்கும் அதனாலதான்டா கூப்பிடுறேன் புன்னை பூவை சூட்டவா கிருஷ்ணன் ஒரு செகண்ட் ஒரு நொடியில் நடந்த வேலை அதாவது கம்சனை கிருஷ்ணன் தனியாக போய் அடிக்கவே இல்லை கீழே தள்ளிட்டு அவன் மேலே அப்படியே உதைத்தபடி கண்ணன் குதித்தான் அச்சோ வந்துட்டானான்னு பயந்தான் கம்சன் அப்படியே பிராணம் போயிட்டான் கிருஷ்ணன் கம்சனை அடிக்கவே இல்லை கம்சன் நாளா அந்த எட்டாவது குழந்தை நாராயணன் எட்டாவது குழந்தை நாராயணன் எப்ப வருவானோ எப்ப வருவானோ எப்ப வருவானோ எப்ப வருவானோன்னு பயந்துட்டே இருந்தானா எவன் வருவானோ வருவானோன்னு பயந்துட்டே இருந்தானோ அவன் வந்துட்டான் அந்த பயத்திலேயே அவனுக்கு பிராணம் எடுத்து அதனால கிருஷ்ணன் சொன்னாமா ஏழு காளையை அடக்கினதுலயும் எனக்கு ஒன்றும் கலைப்பு இல்லை கம்சனை வதைத்ததுலையும் எனக்கு கலைப்பு இல்லைன்னா யசோதை சொன்னா கம்சனை வதைத்ததில் உனக்கு கலைப்பு இல்லாமல் இருக்கலாம் ஆனா கம்சனை வதம் செய்வதற்காக நீ தெருவில் மதுராவின் தெருவில் நடந்து போனாயே அப்ப நிறைய வீரதீர சாகசம் செய்தாயே அதில் களைத்து போயிருப்பாய் அதான் கண் தீமைகள் செய்து பாருங்க ஸ்டெப் பை எருதுகளோடு நம்பி நப்பின்னைக்காக ஏழு காலமாட்ட அடக்கினா கழச்சு போயிருப்ப நோ அப்போ கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடுப்பாய்ந்தாய் கம்சனை உதைச்சு வதம் பண்ணிய அதுல கழைச்சு போயிருப்ப நோ அப்போ தெருவின் கண் தெருன்னா மதுராவினுடைய ராஜவீதி கம்சனுடைய அந்த சபை நோக்கி செல்லக்கூடிய அந்த தெரு தெருவின் கண் அப்படின்னா அந்த தெருவிலே தீமைகள் செய்து நீ பல தீமைகள் இங்கே தீமைகள்னா தீயவருக்கு தீமை செய்தான்னு அர்த்தம் நல்லவர்களுக்கு இல்ல கம்சனுடைய அரண்மனையில் வேலை பார்த்த ஒரு சலவை தொழிலாளி கண்ணனுக்கும் பலராமனுக்கும் வஸ்திரம் தரமாட்டேன்னு சொல்லி அபச்சாரப்பட்டான் ஆயர்களுக்கு இந்த வஸ்திரம் தேவையான ஆயர் குலத்தை இகழ்ந்து பேசினான் அந்த தீயவனான சலவை தொழிலாளியை தாக்கி அவனை அழித்தொழித்தான் அது தீயவனுக்கு செய்த தீமை அதாவது தீமைன்னு கூட எடுத்துக்க வேண்டாம் அதுவும் ஒரு வகையில் அந்த ஆத்மாவுக்கு நல்லதுன்னு வச்சுக்கோங்க அது தனி டிஸ்கஷன் யசோதை பதட்டத்துல சொல்கிற அப்படி தீமை செய்து அவனை அழித்து நீ ஒரு சாகசம் பண்ணியிருக்க இல்லையா களைச்சு போகும்படியாக அதுக்கப்புறம் கம்சன் ஒரு வில் விழாவுக்கு ஏற்பாடு பண்ணான் அந்த வில் விழாவில் போய் நீ ஒரு வில்லை எடுத்து முறித்தாயே ராமாவ ராமாயணத்தில் மட்டும் வில்லு முறிச்சாருன்னு இல்லை கிருஷ்ணாவதாரத்திலையும் வில்லை முறித்திருக்கிறார் அது கம்சனுடைய வில் விழா தனுர் யாகத்துல போய் அந்த வில்லை நீ முறித்தாய் அல்லவா அப்ப இதெல்லாம் தெருவின் கண் போற வழியில கூட சும்மா போகாமல் தீமைகள் செய்து இப்படி கம்சனை அட்டாக் பண்ணி கம்சனை தாக்கி தீமை என்றால் தாக்குதல் அவன் மீது தாக்குதல் நடத்தி வீரதீர சாகசங்கள் செய்தாய் அல்லவா அப்போ தெருவின் கண் தீமைகள் செய்து அந்த தெருவுல போகும் பாதையிலே நீ செய்த சாகசங்களால் களைத்து போயிருப்பாய் அதற்காக புன்னை பூ கிருஷ்ணன் சொன்னான் இல்லவே இல்லமா இதெல்லாமும் தீயவருக்கு தீங்கு செய்வதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஒரு தட்டு தான் அந்த சலவை தொழிலாளி கழுத்துல ஒரு தட்டு பொட்டுன்னு போயிட்டான் அப்புறம் வில்லை எடுத்து ஒரு கட்டு அது பட்டுன்னு உடஞ்சுடுத்து வில்லை எடுத்து நான் கட்டு அது பட்டுன்னு உடஞ்சுடுத்து இந்த சலவை தொழிலாளி அவன் கழுத்துல ஒரு தட்டு அவன் பொட்டுன்னு போயிட்டான் அப்போ இது பட்டுன்னு தட்டி பொட்டுன்னு போயிட்டான் அந்த வில்லை கட்டுன்னு கட்டி அது பட்டுன்னு உடஞ்சுடுத்து இதெல்லாம் எனக்கு டயர்டு ஆகுமாமா டயர்ட்னஸ் வருமா அப்படின்னா இல்லடா கம்சனை சந்திப்பதற்கு முன்னாடி இந்த வில்விழாவெல்லாம் துவம்சம் பண்ணி அந்த சலவி தொழிலாளியெல்லாம் தாக்கி கம்சன்கிட்ட போறதுக்கு முன்னாடி இடைப்பட்ட நேரத்துல சிக்கன மல்லர்களோடு பொறுது சிக்கன அப்படின்னா வலிமையாக உறுதியாகன்னு அர்த்தம் நம்ம சரணாகதி கூட சொல்லுவோம் பாருங்க பெருமாள் திருவடியை சிக்கனை பிடித்தேன்னு அந்த உறுதியோடு வலிமையோடு மல்லர்கள் அப்படின்னா முஷ்டிகன் கம்சனுடைய ரெண்டு மல்லர்கள் அந்த சானூரன் முஷ்டிகன் இருவரையும் கொண்டு கிருஷ்ணன் பலராமனை அழிக்கணும்னு கம்சன் திட்டம் தீட்டிருந்தான் அப்ப மல்லர்களோடு போரிட்டாயே அது அதுவந்தம்னு ஒண்டிக்கோண்டி அது உனக்கு களைப்பை ஏற்படுத்தி இருக்கும் இருவராக போர் புரிந்து சண்டை போட்டு வீழ்த்தினாயே சிக்கன மல்லர்களோடு பொருது அப்படி உறுதியோடு முஷ்டிக்கன் சானூரன்கிற ரெஸ்லர்ஸோட ரெஸ்லிங் பண்ணாயே ரெஸ்லிங் பண்ணி வீழ்த்தினாயே அப்ப கலைப்பு ஏற்பட்டு இருக்கும் அல்லவா அதற்காகவாவது அந்த கலைப்பு தீர்வதற்காகவாவது வாடா பொருது போர் புரிந்த பின் வருகின்ற பொன்னே வருகின்ற என்னை நோக்கி நடந்து வருகின்ற நான் கம்சனையும் முடித்து விட்டேன் ஏழு காளைகளையும் அடக்கிவிட்டேன் வழியில் உள்ள ஆன்டி சோசியல் எலிமெண்ட்டையும் நீக்கிவிட்டேன் அதுக்கப்புறம் மல்லர்களையும் வென்று விட்டேன் என்று வருகின்ற அந்த வெற்றியோடு வருகின்ற அந்த வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக வருகின்ற பொன்னே வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக பொன் போல் பிரகாசிக்கக்கூடிய தேஜஸ்மிக்க திருமேனியோடு வருகிறாயே அதனாலதான் பாருங்க பொருது வருகின்ற பொன்னே ஏன்னா அந்த ஜெயிச்ச அந்த சந்தோஷத்துல பகவான் பொன் போல் பிரகாசித்துக் கொண்டு தேஜஸோடு வருகிறானா அப்படி வருகிறாயே இந்த களைப்பெல்லாம் தீருவதற்காக புன்னை பூச்சூட்ட வாரா இதோ புன்னை பூவோடு காத்திருக்கிறேன் அப்போ ஒரு பக்கம் எருதுகள் அந்த ஏழு காளை மாடுகளை அடக்கி நப்பின்னைய திருக்கல்யாணம் செய்து கொண்டாயே அப்போது உன் சரீரத்தையோ உன் பிராணனையோ எதையுமே பேணாமல் நீ பாட்டுக்கு சண்டை போட்டுட்டியே அந்த களைப்பு தீருவதற்காகவும் அதுக்கப்புறம் உனக்கு தீமை செய்ய நினைத்த கம்சன் அவன் செய்ய நினைத்த தீமைகள் எல்லாம் நீ அவனுக்கே செய்து கம்சனை உதைத்து தள்ளினாயே அந்த களைப்பு தீர்வதற்காகவும் கம்சனை நோக்கி செல்லும் போது வழியில் உள்ள தீய சக்திகளுக்கெல்லாம் தீங்கு செய்து தாக்கி அழித்தாயே அந்த களைப்பு தீர்வதற்காகவும் கம்சன் ஏற்பாடு செய்த மல்லர்கள் அவர்களோடு பொருது ஒண்டி கூண்டி உறுதியா நின்று சண்டை போட்டு அவர்களை வீழ்த்தினாயே அந்த களைப்பு தீர்வதற்காகவும் போர் புரிந்த பின் பொருது வருகின்ற பொன்னே தங்கம் போல் பிரகாசித்துக் கொண்டு அந்த வெற்றி உன் தேஜஸில் தோற்றும்படி என்னை நோக்கி வருகிறாயே அப்படிப்பட்ட பொண்ணே புன்னைப்பூ சூட்டவாராய் இந்த புன்னைப்பூவை சூட்டிக்கொள்ளவாய் என்று அழைக்க உடனே கண்ணபிரானும் ஆசையோடு வருகிறான் நாம் அத்தனை பேரும் புன்னைப்பூவோடு காத்திருக்க அந்த புன்னைப்பூவை வாங்கி கண்ணபிரானும் ஆசையோடு சூட்டிக்கொண்டு நம் எல்லோருக்கும் அனுகிரகம் எண்ணுகிறான் பாசுரத்தின் சாரம் எருதுகளோடு பொருதி ஏது மூலோபாய் கான் நம்பி கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய் தெருவின் கண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூச்சூட்ட வாராய் அப்படியே ஆங்கில வடிவம் வித்தவுட் கேரிங் ஃபார் யுவர் பாடி வித் you punished the wicked people along the way you subdued the giant wrestlers oh my golden krishna please come and adorn yourself with the laurel flower என்று புன்னை புன்னைப்பூவை சூட்டியாச்சு இனி அடுத்த பூ குருக்கத்திப்பூவோடு நீங்கள் காத்திருங்கள் பெரிய ஆழ்வார் திருவடிகளே சரணம் எருதுகளோடு புருதி ஏது உலோபை கண்ணம்பி see